காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதனா சாஸ்தி மத்திய சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சின்னதான அப்டேட்டு. அதாவது இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய லெவலில் உத்தர நட்சத்திரம் அன்னதானம் நடக்குது. நிச்சயமாக வாங்க. வர்றவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. அதாவது பத்திரகாளி பால் பண்ணையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து நமக்கு எப்பொழுதுமே காய்கறி கொடுப்பாங்க. அவங்க காய்கறி கொடுக்குறாங்க, மாதம் மாதம் காய்கறி கொடுக்கறதுல ஆயிரம் ரூபா கழிச்சுவாங்க. எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதில் கழிச்சுவாங்க. கௌரி என்னுடைய பெரிய தோழி, அவங்க அதாவது கௌரின்னு சொல்லக்கூடாது, நான் அவங்களுக்கு வந்து பேர் வச்சுருக்கேன். என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சி கௌரி, அவங்க அப்பா பேரை சேர்த்து விட்ருக்காங்க. அதில் ஒரு பெரிய மாற்றம். அவங்க வந்து ஐநூறுரூவா பணம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வீரகுமார் உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு. அனிதா ஜீவிதா பாடாலூர்லேருந்து அவங்க வந்து அவங்க பையன் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு இரநூத்தி ஒரு ரூபா அனுப்பிச்சார். சும்மா வீட்டில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை விடுவாங்க, அனிதாவும் ஜீவிதாவும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க பொண்ணுக்காக இந்த பணத்தை கொடுத்தாங்க. ஏன் என்னுடைய தோழியில் அனிதாவும் ஒருத்தி. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லதுக்காக நான் வெயிட் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த நல்லது நடக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். இப்போ இதை படிச்சிருவோம், அப்புறம் பேசிக்குவோம். அன்பு மங்கை தருமபுரிலேருந்து ஒரு ஐநூறுரூவா. அடுத்தது லிங்கேஷ்குமார் மதுரையிலேருந்து ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா. சித்ரா பாடாலூர்லேருந்து இரநூறுவா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கோவையிலேருந்து என்னுடைய நண்பர் அவர் அவர் ஆக்சுவலாக அவர் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே என்னண்ணே பேசவே இல்லையண்ணே அப்படின்னா, என்ன குவிந்து வேணும்னாரு. ஸ்ரீரங்கம் அன்னதானம் என்னண்ணே பண்ணுறேன்னா ஐயாயிரம் ரூபா பணத்தை அனுப்பிச்சுட்டாரு. இதுதான் உண்மை நிச்சயமாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கராஜ் ஊட்டியிலேருந்து, அவர் என்னுடைய பெரிய நண்பர், அவர் ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சாரு. நான் கேட்டேன், தங்கராஜன்ட்ட நான் கேட்கல, தங்கராஜன்ட்ட ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருந்தாரு. நான் நான் வெள்ளி கொடுக்கலண்ணா, ரெண்டு கிலோ வெள்ளி வந்துட்டேன் என்கிட்ட, ரெண்டு கிலோ வெள்ளி இருக்குது, கொடுக்கணும், கொடுத்தல சரியான விஷயம். அடுத்தது வந்து ராமச்சந்திரன் இரநூத்தம்பத்தோரு ரூபா. தங்கராஜனை ஊட்டிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சார். நான் ஊட்டிக்கு போய் அவர் வீட்டில் தங்கிட்டு ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னைக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். தங்கராஜன் என்னை என்னைக்கு கூப்பிட்றான்னு தெரியல. ராமச்சந்திரன் இரநூத்தம்பத்தோரு ரூபா கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா சரவணன் முசிறிலேருந்து, அவர் என் நண்பர், நேற்று அகமதாபாத்லேருந்து பேசினார், டெல்லி போயிட்டு இருந்தார். தலைவன் பையனை கூட்டிகிட்டு போகிறார். நல்லபடியாக சூப்பராக விசா ப்ராசஸ் நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில் நான் வணங்கக்கூடிய விஜயவாடா கனக துர்க்கையை வேண்டிக்குவேன். துர்க்கை தான் பெரிய அளவில் ப்ளே பண்ணும். அடுத்தது விஜய் என்னுடைய நண்பர் கே கே நகர்லேருந்து ஒரு ஐநூற்றி ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. உமா ராஜவேல் என்னுடைய தங்கை, அவ ஒரு ஐநூற்றி ரூபா அனுப்பிச்சிருக்கா. முருகேசன் சித்ரா அறந்தாங்கிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பிச்ச டேட்டா. அடுத்து நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா திருமஞ்சூர் லலிதாம்பிகைக்கு என்னுடைய ஜி ஜிடிஆர் ஜ ஜுவல்லரிஸ்லேருந்து நாங்கள் தான் வெள்ளி வாங்குறேன். அவர் வந்து நேற்று கூப்பிட்டு எனக்கு ஒரு அரை கிலோ வெள்ளி கொடுத்தாரு அவர் பேரில். அவங்க பையன் பொண்ணு சூப்பராக நல்லா இருக்கட்டும், மருமவன் மாப்பிள்ளை மருமக வரப்போகிறா, நல்ல இடத்துல செம்மையாக வேலை செய்யணும். உண்மையிலே சொல்கிறேன், நாங்கள் நாங்கள் நான் வந்து அவர்கிட்ட ரொம்ப பழகவே கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, அண்ணன் நினச்ச ஒரு விஷயத்த அவருக்கு கிடச்சிருக்கு. நான் உண்மையிலே சொல்கிறேன், ஜிடிஆரை பற்றி ரொம்ப நான் பெருமையாக பேசக்கூடிய விஷயம், அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில். அப்புறம் திரு திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்களையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ஏன்னா முருகர் இருக்கார். முத்தையா மலேசியாலேருந்து என்னுடைய நண்பர் ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அவரோட இதுலேருந்து அனுப்புகிறார், மாறிக்கிச்சு. அப்புறம் வந்து பாலகுமார் சேலத்துலேருந்து ஐநூற்றி பத்து ரூபா. அப்புறம் வர்ஷா துபாயிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா என்னுடைய தோழி விஜய் சுமதி அவங்க, அப்புறம் ராஜேஷ் பிந்து, அப்புறம் செந்தில் கோடமேகம், அப்புறம் சீனி பார்க்கவி, சதீஷ், இன்பராஜ் வனிதா, புவனேஸ்வரி தமிழ்ச்செல்வன், இவங்க பணம் என்கிட்ட டெபாசிட் மாதிரி இருக்குது, ஒரு வருஷத்துக்கே போட்டாங்க. அவங்க எல்லாரும் சேர்த்து மூவாயிரத்தி அறநூறுவா, ஆளுக்கு ஐநூறு ஐநூறுரூவா. இதுதான் உண்மையான விஷயம். இந்த திருச்செந்தூர் அன்னதானத்தை நிச்சயமாக படித்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நான் ஏதாவது ஜெயிக்கணும், போகணும், வரணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். நான் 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 வந்து அதிர்ந்து போன கோவில் அது ஒரு கோவில், அற்புதமான கோவில். தென்னகத்தில் நான் என்ன சொல்கிறேன், தென்னகம்னா இல்லை, இந்தியாவிலே சிறந்த கோயிலை தான் நானே அடிச்சுப்பேன். ஏன்னா நான் இந்தியா முழுக்க சுற்றிருக்கேன். நம்மளுடைய வழிபாடுகளும் நம்மளுடைய மலை சார்ந்த இடங்களும் எது மாதிரி இது மாதிரி அமைப்பே கிடைக்காது. நம்ம வைஷ்ணவி தேவி போனால் கூட ஒரு சைடு தான் பார்க்கலாம், மீ மூணு சைடு ப ரெண்டு சைடு பள்ளம் பார்க்கலாம். ஆனால் ஒரு ரெண்டு சைடு மே மலையாக இருக்கும், அது பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா, எங்கே இடத்துக்குங்க, எந்த ஊருங்க, கன்னியாகுமரியோட தென்மேற்கு மூலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய காளியம்மன் கோயில் மிகப்பெரிய மாற்றம். காளிமலை, அந்த காளிமலை கோவிலுக்கு அன்னதானத்துக்கு நேற்று எனக்கு பணம் அனுப்பிச்சிருக்காங்க. நான் இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை, ஆனால் நேற்று அனுப்பிச்சாங்க. ராமச்சந்திரன் திருச்ச திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. சரவணன் முசிறிலேருந்து ஆயிரம் ரூபா போடுறாங்க. என் நண்பர் முசிறியிலேருந்து ஆயிரம் ரூபா அவர் தான் போடுறார், அகமதாபாத்லேருந்து. நான் தான் கேட்டேன், ஏப்பா நம்ம தாயாரை விட்டுட்டு நீ அங்கே போறியா அப்படின்னு அது கலாச்சேன். அப்புறம் சுமதி அருள் பிரகாசம் நாமக்கல்லேருந்து அவங்க ஒரு இரநூத்தி ஒரு ரூபா போட்டிருந்தாங்க. சதீஷ்குமார் பு புதுக்கோட்டையிலேருந்து அவர் என்னுடைய ஹோட்டல் வச்சிருக்காரு, என்னுடைய நண்பர். நிச்சயமாக அவர் வந்து நேற்று ஒரு ஆயிரத்தி ரூபா போட்டார். சுமதி தஞ்சாவூர்லேருந்து ஒரு இரநூறுவா போட்டாங்க. அவங்களும் என்னோட பெரிய தோழி. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மிகப்பெரிய அல்டிமேட் சூப்பர் ஸ்டார். நான் இந்தியா முழுக்க சுற்றிருக்கேன். அந்த மலைகளில் போகிற விஷயத்தில் நிறைய இடங்களை உணர்ந்திருக்கேன். சிவகோரி அப்படின்னு சொல்கிற இடத்த நான் பார்த்துருக்கேன். அங்கேருந்து தான் அங்கேருந்து தான் அமர்நாத்துக்கு ஒரு குகை இருக்கும். சிவனே பயந்துட்டு போய் ஒளிஞ்ச இடம் அந்த சிவகோரி. அந்த இடத்துல தூக்கி சாப்பிட்டுருச்சு இந்த இடம். நான் எனக்கு தெரியும், நான் சொன்னேன், நான் வைஷ்ணவி தேவிக்கு மேலே நான் இந்த கோவில் அப்படின்ட்டேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இந்த சர்பத்துக்கு சுயம்பு கிடையாது. சர்பம் வந்து எங்கேயும் சுயம்பா வந்ததா சரித்திரமே கிடையாது. அந்த இடத்துல அஞ்சு தலை நாகம் படுத்த மாதிரி, அந்த சுயம்பா படுத்திருந்த மாதிரி அந்த கல்லில் பா அந்த தா இதாகி சுயம்பானது அப்படியே இருக்கு. நான் பார்த்தேன். அங்கே எப்படின்னா கன்னிமார்கள் இருக்காங்க. ரொம்ப பிரதிஷ்டியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வாங்க. நீங்கள் என் கூட வரணுன்னே இல்லை, நீங்களா போங்க, உங்கள் குடும்பத்தை கூட்டிகிட்டு போங்க. பெரிய மாற்றம் கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக. வேறு லெவல் தான் சார். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா சூப்பரான விஷயந்தான். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்னா நிச்சயமாக போங்க, குடும்பத்தோடு போங்க, எல்லாரும் போங்க. திரு பௌர்ணமி எப்போ திருச்செந்தூர் போய்ட்டு அப்படியே போயிருங்க. இப்போ த பௌர்ணமிக்கு வந்து நாங்கள் அதாவது பதிமூணாம் தேதி இரவு வந்து திருச்சியிலேருந்து வண்டி போகுது. தமிழ்நாடு முழுக்க எல்லா வண்டியும் போவோம் திருச்செந்தூருக்கு. போயிட்டு எல்லார் வண்டியும் எங்கே போகும்னா நிச்சயமாக இந்த கன்னியாகுமரியில் உள்ள காளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய துர்க்கை கோவிலுக்கு தான் போக போகிறோம். காளிமலை செம்ம கோவில்மா, நான் ஓப்பனாக சொல்கிறேம்மா. நீங்கள் எல்லாரும் இந்த ட்ரிப்பில் வந்து சாப்பாடு அன்னதானங்க மத்தியானம் நாங்கள் தான் போடுறோம். பதினஞ்சாம் தேதி மத்தியானம் சாப்பாடு பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் எல்லாம். ஏன்னா அவங்களுக்கு முதல்ல போக தெரியாது, நான் எங்களாலே போகிறது கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இந்த போகிற வண்டியில் எல்லாம் எல்லா ஊர்லேருந்து போகிற வண்டி ஏறிங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையே விளக்கேற்றிருங்க. விளக்கேற்றினதுக்கப்புறம் அப்புறம் நீங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புற வண்டியில் எல்லாத்துலேயும் இப்போ ஈரோட்லேருந்து போனா போகிறாங்க, சென்னையிலேருந்து பரத் வர்றாப்புல, எல்லா ஊர்லேருந்தும் அட்டகாசமாக வண்டி கிளம்ப அந்த வண்டியில் ஏறிடுங்க. ஓப்பனாக நான் சொல்கிறேன், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. இல்லை நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட். சரிங்க சார், வாஸ்தை பற்றி சொல்லுங்கள் சார். என்னுடைய ம மதுரையிலேருந்து என்னுடைய ஒரு பெண் தோழி இப்போ ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசினாங்க. அவங்கள நான் விஜயவாடா கூப்பிட்டு போயிருக்கேன். சார் எனக்கு வாடகை வீடு சார், நான் என்ன சார் வாஸ்து பார்க்குறது, நான் நூற்றம்பது வீடுக்கு மேலே பார்த்துட்டேன் சார், எனக்கு வாடகை கிடைக்கல சார், என் பையனுக்கு வேலை வேணும் சார் அப்படின்னாங்க. என்ன கேள்வி, வாஸ்துங்கிறது என்ன? சொந்த வீட்டுக்காரனுக்கு மட்டும்தான் வாஸ்தா, வாடகை வீட்டுக்காரனுக்கு இல்லையா? உண்மையால இப்போ ஒரு ஃபோன் பேசுறதுக்கு இந்த வீடியோ போகிறது ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தோழி கூப்பிட்டாங்க. எங்கன்னா மதுரையிலேருந்து. அவங்க வந்து நான் விஜயவாடா ஆல்ரெடி கூட்டிகிட்டு போயிருக்கேன். அவங்க அவங்க அம்மாவை, அவங்க அக்காவை, இல்லை அவங்க அக்கா பொண்ணெல்லாம் கூப்பிட்டு போயிருக்கேன். அந்த அவங்க ஒரு பொண்ணு கூடி குழந்தை தள்ளி போகுது. அந்த குழந்தைய கூடி நிச்சயமாக அவங்க எங்கே கூட்டு வரணும்னா அவ்வளோதான். கன்னியாகுமரியினுடைய மிகப்பெரிய இந்தியாவிலே நம்பர் ஒன் கோயில் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, அந்த மலை உச்சியில் போனதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே பள்ளம். அப்போ வாழ்க்கை எப்படின்னா பிரம்மஸ்தானம் தூக்கி நிற்கிற மாதிரி ஜம்முன்னு செம்ம கோவில். எப்பயுமே ஒரு தெய்வம் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி இருக்குன்னு அந்த கோயில் இது பிரமாதமாக வேலை செய்யும். ஒரு பெரிய மாற்றம். சூரியன் போல், சூரியன் எப்போ காத்தாடி கிழக்குலேருந்து வருது. இப்போ எனக்கு வேலை வேணும் சார், நிச்சயமாக வேலை வேணும்னா நம்ம அந்த இடத்துக்கு தான் போகணும். ஏன்னா சூரியன் எப்போ எப்பயுமே குளிச்சுட்டு சூரியனை பார்க்குற விஷயம்தான் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயம். அப்போ அவங்க கேட்குறாங்க, நான் வாடகை வீடு நூற்றம்பது வீடு மாறிட்டேன் சார், வாடகை வீடு எனக்கு சரியாக செட் ஆகலை சார். நான் சரியாக ஆகணும்னா நல்ல விஷயந்தான். நம்ம இப்போ நான் ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன் சார். இப்போ வாஸ்துனா என்ன சார் முதல்ல அதை சொல்லுங்கள் சார். இப்போ நம்ம சுவாசிக்கக்கூடிய இதில் நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கார்பன் டை ஆக்சைடை விடுவாங்க, அவங்க சுவாசிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடு விடுவாங்க. ஆனால் நம்ம மூக்கு என்ன பண்ணுன்னு தெரியுங்களா? ஆக்சிஜனை மட்டும்தான் எடுத்துக்கும். காற்றை சரியாக அமைக்கிறது தான் விஷயம். நீங்கள் நான் ஓப்பனாக சொல்கிறேனே, ஒரு விளக்கு எரியுது, ஒரு விளக்கு எரியலை, ஒரு ஒரு த ஒரு தட்டு டம்ளர் எடுங்க. இப்போ ஒரு விளக்கு எரியுது, ஒரு தட்டில் ஒரு விளக்கு எரியுது. நல்லா ஏற்றுங்க அந்த விளக்கை, நல்லா கேட்டுக்குங்க. நான் இப்போ டெமோ காட்ட போகிறேன். டெமோனா விளக்க வச்சு காட்டக்கூடாது, ஏன்னா விளக்க வச்சு நான் செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு தட்டு இருக்குது, இதில் விளக்கு எரியுது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த விளக்கை இந்த டம்ளரை போட்டு இப்படி மூடி போடுங்க. விளக்கு எரியுமா? எரியுமா? எரியுமா பாருங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. எரியாது, விளக்கு அணைஞ்சிரும். அப்போ நம்ம நூறு பேர் இருக்கோம், லட்சம் பேர் இருக்கோம், எல்லாரும் ஆக்சிஜனை இழுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். நம்ம மூக்கு என்ன பண்ணுது? ஆக்சிஜனை மட்டும்தான் எடுக்கும், கார்பன் டை ஆக்சைடு எடுக்குமா? இறைவனோட படைப்புல நம்ம உடம்பு ஒரு மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம். அப்ப நம்ம உடம்பு எப்படி மூக்கை எடுக்குது, ஆக்சிஜன் எடுக்குது பாருங்களேன். அப்ப அவங்க என்னுடைய தோழி கேட்கிற கேள்வி, சார் வாடகை வீட்டில் இருக்கேன் சார், எனக்கு வாஸ்து பொருந்துமா சார்? காற்றை சரியா அமைச்சாதான் நம்ம வாழ்க்கையே சரியா இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள காற்றை சரியா உள்ள விட்டு உள்ள எடுக்கணும். அப்ப விளக்கு மாதிரி தான், காத்து நம்ம வீட்டுக்குள்ள வரல, வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ள வரல அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, அந்த சோழி அவுட்டு. அது சொந்த வீடா இருந்தானா வாடகை வீடா இருந்தானா? வாஸ்துனா என்ன? அது எல்லா மதத்துக்கும் கட்டுப்பட்டது தான் வாஸ்து. ஹிந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நமக்கு வாஸ்து வந்து எல்லாத்துக்கும் ஒன்று தான். தப்பு பண்ணா தப்பு தப்பு தான். அப்ப நம்ம வீடு வந்து என்ன நினைச்சுக்கிட்டோம், செங்கல் சிமெண்ட் கல் மண்ணு ஜல்ல கட்டுறோம். வீட்டில் தப்பு பண்ணா அந்த பாதிப்பு எங்க இருக்குன்னா நம்ம உடம்புல ஏற்படுத்தும், அந்த வீட்டில் ஓனருக்கு மாட்டிக்கும், அவ்வளவுதான் மேட்ரு. அப்ப காத்து, ஒரு விளக்கு எரியறதுக்கே காத்து தேவை இருந்தாதான் அந்த விளக்கே எரியுது. ஒரு நம்ம சுவாசிக்கக்கூடிய மூக்குக்கு ஆக்சிஜன் இருந்தாதான் நம்மளால வாழ முடியும். அப்ப வீட்டுக்கு எப்படி இருக்கணும்? வடக்கும் கிழக்கும் நல்லா திறப்போட இருக்கணும். வடமேற்குல டாய்லெட் அமைக்கக்கூடாது. காற்று பகுதியில் வடமேற்கை கட் பண்ணி டாய்லெட் அமைக்காதீங்க, அமைச்சா தவறு. நான் ஓப்பனாக பேசுறேன். வடமேற்குல டாய்லெட் போட்டால் நீங்க இப்போ தப்பு. காற்று பகுதியை அடைக்கக்கூடாது. அங்கே என்ன பண்ணணும்னா வடமேற்கு மேற்குல ஜன்னல் வைக்கணும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் அமைச்சு டாய்லெட் போடுறீங்க, இல்லை வடமேற்குல ஒரு ரூமில் வந்து பூஜை ரூம் அமைச்சு அந்த ரூமுக்குள்ளேயே ரூமை போடுறீங்க அப்படின்னா அந்த இடத்த இருட்டு கட்ட வச்சிங்கன்னா தப்பு. எப்படி கிழக்கும் வடக்கும் ஜன்னல் திறக்கணுமோ அது மாதிரி மேற்கையும் ஜன்னல் திறக்கணும். அப்போ மேற்குங்கன்னா அந்த உச்ச பகுதி, அந்த வடமேற்கு மேற்கு தான் உச்ச பகுதி. அப்போ அந்த இடத்துல நீங்கள் டாய்லெட் போட்டு அமைச்சிங்கன்னா சரியா இருக்குமானா நிச்சயமா சரியா இருக்காது உங்க வீட்டில். அப்போ உங்க வீட்டில் நாலு உச்ச பகுதியிலையும் நாலு ஜன்னல் இருக்கணும். சார் நாலு உச்ச பகுதி எது சார்? கிழக்குல வடக்க ஒட்டி ஒரு பெரிய ஜன்னல் இருக்கணும், வடக்குல கிழக்க ஒட்டி ஒரு பெரிய ஜன்னல் இருக்கணும், தெற்குல நல்லா கேட்டுங்க, தெற்குல கிழக்க ஒட்டி நல்ல ஜன்னல் இருக்கணும். பெண்களுக்கு கிச்சன் வச்சிருந்தாலும் கிச்சன்லேருந்து வெளியே போகிற அமைப்பு வச்சிருந்தாலும் ஜன்னல் வைக்கணும். அதே மாதிரி மேற்குல வடக்க ஒட்டி ஒரு பெரிய ஜன்னல் வைக்கணும். எப்பயுமே ஒரு ஜன்னல் வச்சா சரியா இருக்குமானா நம்ம ஒத்த வாழ்க்கை தான் ஒரு ஜன்னல். நான் ஓப்பனா சொல்றேன், ஒத்த வாழ்க்கை வாழ்ந்தா வாழ முடியுமா நம்மளால? ஹண்ட்ரட் பர்சன்ட் பாருங்க, வாழவே முடியாது. ஒத்த வாழ்க்கை, நான் மட்டும் ஆம்பளை மட்டும் நான் இருக்கேன், நான் வாழ்ந்துட முடியுமா? அப்ப எனக்கு கூட துணை யார் வேணும்? இன்னொரு ஆள் வேணும், ஒரு பெண் வேணும். எல்லாமே நான் சொல்லக்கூடிய விஷயம், கிழக்கு ஆணுன்னா மேற்கு பெண், தெற்கு ஆணுன்னா வடக்கும் பெண். நான் ஓப்பனா பேசுறேன், வாஸ்து உங்களுக்கு சொல்லித்தரேன். வாஸ்துனா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, நோய் இல்லாத வாழ்க்கை தான் வாஸ்து. ஏன்னா நீரை சரியா வைக்கிறோம், நீர் இல்லை. நிலத்தை சரியா வைக்கிறோம், நிலத்துல. நீரை கொண்டு போய் நிலத்திலையும் நிலத்தை கொண்டு போய் நீர்லையும் வச்சீங்கன்னா சரியா இருக்குமா? சரியா இருக்காது. நெருப்பை கொண்டு போய் நீர்ல வச்சா நீர் எரியுமா? நெருப்பு எரியுமா? எரியாது. நெருப்பை கொண்டு போய் நிலத்துல கொண்டு போய் கணவன் மனைவி படுக்கிற அறையில கூட வச்சா சரியா இருக்குமா? சரியா இருக்காது. சரி, இந்த நெருப்பையும் நீரையும் நிலத்தையும் கொண்டு போய் வடமேற்கு மூலையில வச்சா சரியா இருக்குமா சார்? நிச்சயமா சரியா இருக்காது. வடமேற்கு மூலை என்பது கர்ப்ப கிரகம் போன்றது, ஒரு பெண்ணின் கருவறை போன்றது, கோவிலின் கர்ப்ப கிரகம் போன்றது. அப்ப அந்த இடத்துல எனக்கு ரூம் தான் இருக்கணும். அப்ப அந்த டாய்லெட் அந்த ரூமுக்குள்ள வரக்கூடாது. அந்த வடமேற்கு ரூம்லையும் பூஜை ரூம் போடுறேன் சார், இல்ல வடமேற்கு ரூம்ல ஸ்டோர் ரூம் போடுறேன் சார், எல்லாமே தப்பு. அப்ப மேற்கு திறக்கணும். அப்ப வீட்டுக்குள்ள நான்கு பக்கத்துல நிச்சயமா ஜன்னல் இருக்கணும். எல்லாமே ரெண்டு ரெண்டு ஜன்னலா இருக்கணும். இப்ப தென்கிழக்கு ரூம்ல கிச்சன் வச்சிருக்கீங்கன்னா கிழக்குலையும் ஜன்னல் இருக்கணும், தெற்குலையும் ஜன்னல் இருக்கணும். தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம் போட்டுறீங்க அப்படின்னா மேற்குலையும் ஜன்னல் இருக்கணும், அதுல தெற்குலையும் ஜன்னல் இருக்கணும். சார் நான் வடமேற்குல ரூம் போட்டிருக்கேன் சார், நான் ஒரு ரூம் வச்சிருக்கேன் அப்படின்னா நிச்சயமா வடக்குலையும் ஜன்னல் இருக்கணும், மேற்குலையும் ஜன்னல் இருக்கணும். சார் நான் ஹால் போட்டிருக்கேன் சார், ஹாலில் பார்த்தீங்கன்னா வடக்குலையும் ஜன்னல் இருக்கணும், கிழக்குலையும் ஜன்னல் இருக்கணும். அப்ப எல்லாமே ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பெரிய இடங்களுக்கும் ரெண்டு ஜன்னல் நிச்சயமா தேவை. ஒத்த வாழ்க்கை வாழ்றது வாழ முடியாது யாராலையும். இப்ப பெண் மட்டும் இருந்தால் ஆண் இல்லாமல் வாழ முடியாது, நிச்சயமா வாழ்க்கையை தோல்வி அடைஞ்சிருவாங்க. அப்ப ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் ஒவ்வொரு இடங்களையும் இரண்டு ஜன்னல்கள் வைக்கணும். அப்ப நான் என்னுடைய விஷயத்துல இன்னைக்கு நான் தமிழ்நாட்டுல மாறுபடுறேன். வடமேற்கு ரூம்ல டாய்லெட் போட்டா அந்த மூளையை கட் பண்ணி ரூமுக்குள்ள டாய்லெட் போட்டா தவறு நிச்சயமா. அப்புறம் மேற்கு பொது சவர்னா அதுவும் தவறு, தெற்கு பொது சவர் வச்சு கட்டலாம் அப்படின்னா அதுவும் தவறு. இதுதான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். நிச்சயமா யாரையுமே கூப்பிடாதீங்க. வடமேற்கு மூலையில டாய்லெட் தான் போட்டு உடச்சிட்டு ஏதாவது மாத்திருங்க.
அப்ப ஒரு நெருப்பு எரிய என்ன வேணும்? நெருப்பு எரியினாலும் காத்து வேணும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப காத்தை நம்ம வீட்டுக்குள்ள கரெக்டா உள்ள விட்டு உள்ள எடுக்கிறது தான் பெரிய விஷயம். அப்ப நான் காத்து இப்ப அடிக்குது பாருங்க காத்து, இந்த காத்தை சரியா அமைக்கணும். அப்ப ஒவ்வொரு அறைகளுக்கும் இரண்டு ஜன்னல்கள் வேணும். அப்ப அந்த அம்மா கான்செப்டை விட்டு நான் மாறிட்டேன். சார் இது வாடகை வீட்டுக்கு வேணுமா சார்? இருந்தாதான் வாழ்க்கை. வாடகை வீட்டில் நான் போய் வாழ்றேன்னா அது என்ன தவறு இருக்கோ அதே மாதிரி மனிதனை உருவாக்கிறோம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். நான் என்கிட்ட சொந்த கார் இருக்குது சார். நான் ஒரு இடத்துக்கு ஜேர்னி பண்ணுறேன். அந்த காருக்கு ஒரு இடத்துல பிரேக் அடிக்கல, அடிக்கிறோம், நிற்ப நிற்கணுமா நிற்கக்கூடாதா சார்? நான் வாடகை கார் எடுத்துகிட்டு போகிறேன் சார் வாழ்க்கைக்கு சார். அப்போ ஒரு இடத்துல வந்து நிற்கணும் சார், பிரேக்கு பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா? வாடகை கார் தான் சார், எனக்கு எதுக்கு சார் பிரேக்கு? எனக்கு பிரேக்கே தேவையில்லை சார், நம்ம பாட்டு போயிட வேண்டியதுதான். எங்கே மேலே, அவ்வளோதான் மேட்ரு. வாடகை கா காராக இருந்தா என்ன, சொந்த காராக இருந்தா என்ன, நமக்கு என்ன தேவை? முதல்ல பிரேக்கு தேவை. அப்போ வீட்டுக்கு அதே ரூல் தான். வாடகை வீடாக இருந்தா என்ன, சொந்த வீடாக இருந்தா என்ன, என்ன வேணும்? உச்ச வாசல், ஜன்னல்கள் வேணும், சரியாக அமைக்கணும். வடமேற்குல நிச்சயமாக டாய்லெட் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு அறைகளுக்கும் இரண்டு இரண்டு ஜன்னல்கள் இருக்கணும். அப்போ அது மாதிரி தான் தேடி கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நம்ம நோய் இல்லாத வாழ்க்கை. எல்லாம் அவசர உலகத்தில் எல்லாமே உடனே கிடச்சிடணும், சட்டுன்னு கிடச்சிடணும், பக்கத்தில் கிடைக்கணும். நம்மளா ஏற்படுத்திக்கிட்ட விஷயம்தான் இந்த விஷயம்லாம். வாடகை வீடாக இருந்தால் என்ன, சொந்த வீடாக இருந்தால் என்ன, வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, மதத்திற்கு அப்பாற்பட்டது. பஞ்சபூதத்தை சரியாக நம்ம அமைக்கிறது தான் வாஸ்தே ஒழிய, நான் சொல்லக்கூடிய பதிவு வீட்டுக்குள்ள எல்லாமே சதுர செவ்வகமாக தான் இருக்கணும், வீட்டுக்கு வெளியே மட்டும் இல்லை. நான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாஸ்துலேயே முரண்படுறேன். எல்லாரும் வீட்டுக்கு வெளியில் கரெக்டாக ஜ சதுர செவ்வகமாக போட்டுங்க சார்மா, நான் வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம் தான் அமைக்கிறேன். அப்போ இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இது மாதிரி அமைப்பில் தான் நம்ம இன்னைக்கு வீடு கட்டி வாழணும், வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் வாழணும். அது வாடகை வீடாக இருந்தா என்ன, சொந்த வீடாக இருந்தா என்ன, வாழ்க்கை வாழ்வதற்கல்ல கொண்டாடுவதற்குன்னு வாழணும். நோய் இல்லாத முதல்ல வாழ்க்கை வாழணும்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்து பார்த்து வாழுங்க. உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக வாழுங்க. நிச்சயமாக ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்க. காற்றை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டா பணம் கொட்டு கொட்டும் கொட்டுமானா கொட்டவே கொட்டாது. நிம்மதியாக தூங்கலாம், நிறைவான வாழ்க்கை வாழலாம், நிச்சயமாக ஆனந்தமான வாழ்க்கை வாழலாம். எல்லாமே போனதுக்கப்புறம் போதும் என்கின்ற மனத்தை உருவாக்கக்கூடியதான் நிச்சயமாக வாஸ்து. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் வந்து பெருகுனதுக்கு காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு மூளையை கட் பண்ணால் உங்கள் உடம்புல ஒரு பகுதி கட்டாயிரும். நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். ஒரு வீட்டோட நான்கு மூலையில் எந்த மூளை கட் பண்ணால் த அதாவது வடகிழக்கு மூலையை கட் பண்ணால் தலா அவுட்டு, தென்கிழக்கில் கட் பண்ணிங்கன்னா வயிற்றுல அவுட்டு, தென்மேற்கு கட் பண்ணால் கணவன் மனைவி உறவு இருக்காது அவுட்டு, வடமேற்கு பண்ணால் கால் இருக்காது அவுட்டு, அவ்வளோதான், காலு கீழே, அவ்வளோதான் விஷயமே. வாஸ்துங்கிறது இதுதான். அப்போ வீடு சதுரம் செவ்வகம், காம்பவுண்ட் சதுரம் செவ்வகம், அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம் இருந்து கட்டும்பொழுது தான் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக வந்து காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் வந்து நீங்கள் அன்னதானத்துக்கு பணம் கொடுக்கணும்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. நான் திரும்பி சொல்லி லலிதாம்பிகை பேசி இந்த இருக்கிற வெள்ளி ரெண்டு கிலோ வெள்ளியை கொடுத்து ரசீது போட்டு உங்களுக்கு வாங்கி அனுப்பிச்சி தர்றேன். நிச்சயமாக சேர்ந்துருச்சு என்கிட்ட. நான் டீமில் சொல்லிட்டேன், அவங்க வருவாங்க. பாஸ்கர் வந்தோடனே அவங்க போட்டு எல்லாம் போட்டு வாங்கி உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன். அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நீங்கள் ரசீது கொடுத்தவங்களுக்கு எல்லாம் ரசீது வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வந்துருச்சா வரலையான்னு தெரியல. நான் அங்கேருந்து கங்கை கொண்ட போகிற சோழபுரத்தை வந்து அனுப்ப சொல்லிட்டேன். அது வந்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிட்றேன். உங்களுக்கு கேலண்டர் வேணுன்னா இந்த வருடம் ஆண்டாள் கேலண்டர் தான், அதில் கேக்கை மட்டும் வச்சு தருவோம். பா ப வர ரெண்டாயிரத்தி இருபத்தி கேலண்டர் ஆண்டாள் கேலண்டர் முடிஞ்சிருச்சு. ஆனால் இனிமேலுக்கு வந்தால் எங்கள்கிட்ட இந்த கேலண்டர் தான் இருக்குது. அப்போ யாரும் சொல்லக்கூடாது ஏன் சார் அந்த கேலண்டர் தரலேன்னு. ஏன்னா அது அவ்வளோதான், கோட்டா ஆயிரம் முடிஞ்சு போச்சு எனக்கு. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு செவன் த்ரீ சாரி எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு. அதே மாதிரி டூர் வரீங்க அப்படின்னா திருச்சியிலேருந்து பதிமூணாந்தேதி ராத்திரி போகிறாங்க. பதினாலு பாஞ்சு நிச்சயமாக திருச்செந்தூர் அன்னதா அன்னதானத்துக்கு போயிட்டு அதே மாதிரி அந்த காளி கோயில் துர்க்கை காளியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. அதுக்கும் வரீங்கனாலும் வாங்க. எழுபத்தி மூணு எழுபத் எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு எல்லோரும் வாங்க. வாழ்க்கையில் நிம்மதியாக இருங்க, நிறைவாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழ, செல்வத்தோட வாழ, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழ, வாஸ்துப்படி வாழுங்க. வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேர்ப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.